வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் நாம் ஒரு பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட வழக்கை தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 20/6/2023 தேதி இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பினுடைய வழக்கு தரப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Kannammal அப்படிங்கிறவங்க ஒரு மேல்முறையீட்டு மனுதாரராகவும், நாகம்மாள் அப்படிங்கிறவங்க மேல்முறையீட்டு எதிர்மனுதாரராகவும் இந்த வழக்கில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கு பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சற்று கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் இரண்டு சட்டங்களை நாம் பார்க்க போகின்றோம். முதலாவது சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Hindu women's rights property act அப்படின்னு சொல்லக்கூடிய Hindu women's rights property act 1937 அப்படின்னு ஒரு சட்டத்தை பொறுத்தளவும், இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 14 1956 அப்படின்னு இரண்டு சட்டங்களை தொடர்புபடுத்தி தான் இந்த வழக்கை தீர்மானித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்தளவு என்ன பரிகாரம் கேட்டு கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாகப்பிரிவினை மற்றும் தனித்த சுவாதீனம் கோரி இந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. இந்த வழக்கு கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய வாதியானவர் கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு சொத்தானது செங்காளியப்ப கவுண்டர் என்பவருக்கு பாத்தியப்பட்டது என்றும், இந்த செங்காளியப்ப கவுண்டருக்கு சுப்பையா கவுண்டர், கிருஷ்ணமூர்த்தி கவுண்டர், Kannammal, நாகம்மாள், ரெங்கம்மாள் ஆகியோர்கள் வாரிசுதாரர்கள் என்றும், இந்த செங்காளியப்ப கவுண்டர் இறப்பிற்கு பின்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய இறப்பிற்கு பின்பு வழக்கு சொத்தினை பொறுத்தளவு இந்த கிருஷ்ணமூர்த்தி கவுண்டரும் அவருடைய சகோதரரான சுப்பையா கவுண்டரும் பாகப்பிரிவினை செய்து கொண்டு விட்டார்கள் என்றும், அதனால் அன்றைய தேதியில் நடைபெற்ற பாகப்பிரிவினையானது இந்த வாதியான என்னை கட்டுப்படுத்தாது என்றும், அதனால் அந்த பாகப்பிரிவினை சொத்தை பொறுத்தளவு 5ல் 2 பாகம் தங்களுக்கு பாக உரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார்கள். அந்த கீழமை நீதிமன்ற வழக்கு எண் என்னென்னு பார்த்தீங்கன்னா OS number 734/2011 ஆகும். இந்த கீழமை நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்ததற்கு பின்பு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது புஞ்சை வகைப்பாட்டை சேர்ந்தது அப்படின்னு வாதி ஒத்துக்கொள்கிறார். மேலும் இந்த புஞ்சை நிலம் செங்காளியப்ப கவுண்டருக்கு பாத்தியப்பட்டது என்றும், மேலும் இந்த வழக்கு சொத்தானது கூட்டாக அனுபவித்து வந்ததாகவும், இந்த வழக்கு சொத்தை பொறுத்தளவு கடந்த 24/6/2009 தேதி பாகம் பிரிக்கப்பட்டது என்றும், அதனால் அந்த பாகம் வாதியை கட்டுப்படுத்தாது என்றும், மேலும் மேற்படி பாகப்பத்திரம் அந்த மேற்படி பாகப்பத்திரமும் இந்த வாதியை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்கிறார். இந்த கீழமை நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுது என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது செங்காளியப்ப கவுண்டருக்கு கடந்த 14/11/1938 ஆண்டு ஆவண எண் 1900/1938 என அப்பாச்சி கவுண்டர் என்பவரிடமிருந்து இந்த வழக்கு சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து இருதரப்பும் ஒத்துக்கொள்கிறார்கள். மேலும் இந்த சொத்து தொடர்பாக முருகானந்த கவுண்டர் என்பவருக்கும் இந்த செங்காளியப்ப கவுண்டருக்கும் கடந்த 1946ஆம் ஆண்டு OS number 79/1046 என வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது என்றும், அந்த வழக்கானது திருப்பூர் முனிசிபல் நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது என்றும், அந்த தள்ளுபடி செய்யப்பட்ட தேதி 15/9/1947 என்றும் இந்த வழக்கின் வந்து இருதரப்பினர்கள் வந்து ஒத்துக்கொள்கிறார்கள். இந்த செங்காளியப்ப கவுண்டர் இறப்பிற்கு பின்பு வழக்கு சொத்தானது ஆண் உறுப்பினர்களான சுப்பையா கவுண்டர் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி கவுண்டர் ஆகியோருக்கு மட்டுமே பாகப்பிரிவினை ஏற்பட்டது என்றும், சுப்பையா கவுண்டர் 1968ஆம் ஆண்டு இறந்துவிட்டார் என்றும், அதனால் அவருடைய வாரிசுதாரர்களை இந்த 2 முதல் 5 பிரதிவாதிகளாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இப்போ இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிகவும் பார்க்கப்பட வேண்டியது, இந்த வழக்கில் பாக உரிமை கேட்கப்படும் பொழுது எவ்வாறு கேட்கின்றார்கள் என்றால் பார்த்தால், Hindu women's rights property act 1937 என்று ஒரு சட்டம் இருக்கின்றது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த பாகப்பிரிவினை வழக்கை இந்த வழக்கினுடைய வாதி தாக்கல் செய்கிறார். அந்த சட்டத்தை பொறுத்து நாம் பார்க்கப்படும் பொழுது இந்த சட்டம் என்ன சொல்கின்றது அப்படின்னு நம்ம முதலில் பார்த்தோம் என்றால், இந்த இந்து உமன்ஸ் ரைட்ஸ் ப்ராப்பர்ட்டி ஆக்டை பொறுத்தளவு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எப்பொழுது நடைமுறைக்கு வருகின்றது, இந்த இந்து உமன்ஸ் ரைட்ஸ் ப்ராப்பர்ட்டி ஆக்டானது விவசாய நிலங்களுக்கு பொருந்துமா அப்படிங்கிறத தான் நம்ம முதலில் இதில் பார்க்க போகின்றோம். அப்போ இந்த இந்து உமன்ஸ் ரைட்ஸ் ப்ராப்பர்ட்டி ஆக்டை பொறுத்தளவு அதன் மூலமாக அவர்கள் வந்து பாக பிரிவினை கேட்கப்படும் பொழுது அந்த பாக பிரிவினை சொத்தை பொறுத்தளவு அது ஒரு விவசாய நிலமாக இருக்கக்கூடாது. அவ்வாறு ஒரு விவசாய நிலமாக இருந்தால் அந்த விவசாய நிலத்தை பொறுத்தளவு இந்த பெண் உறுப்பினர்கள் வந்து பாகம் கேட்க முடியாது அப்படிங்கிறது கட்சியை வந்து இந்த எதிர்த்தரப்பினர்கள் வந்து எடுக்கின்றார்கள். அவ்வாறான கட்சியை எடுக்கப்படும் பொழுது இந்த Hindu women's rights property act 1937 பொறுத்தளவு இந்த விவசாய நிலங்களுக்கு பொருந்துமா அல்லது பொருந்தாதா அப்படிங்கிற பொழுது மாண்புமிகு நீதிமன்றம் விசாரணை செய்யப்படும் பொழுது இந்த Hindu women's rights property act என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பின்பு 1946ஆம் ஆண்டு அந்த இந்து உமன்ஸ் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் ஆக்டில் வந்து ஒரு திருத்தம் கொண்டு வரார்கள். அந்த திருத்தத்திற்கு என்ன சொல்கிறார்கள் பார்த்தீர்கள் என்றால், 1946ஆம் ஆண்டுக்கு பின்னர் அந்த வழக்கு அந்த சொத்தின் உரிமையாளர் இறந்து போயிருந்தால் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக விவசாய நிலங்களில் வந்து பாக உரிமை கேட்பதற்கு அவருடைய வாரிசுதாரர்களுக்கு உரிமை உள்ளது என்றும், 1946ஆம் ஆண்டு அந்த சொத்தின் உரிமையாளர் இறந்து போயிருந்தால் இந்த சட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு பாகம் விவசாய நிலங்களில் கேட்க முடியாது அப்படிங்கிறதான ஒரு சட்ட திருத்தத்தை அமல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த வழக்கில் வாதி தரப்பில் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த சட்ட திருத்தத்தை பொறுத்தளவு அந்த சட்டத்திற்காக வந்து ஒரு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்தோன்னா, ஒரு சட்டத்தை ஒரு மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ கொண்டு வரப்படும் பொழுது அந்த சட்டத்திற்கு இரண்டு விதமான எஃபெக்ட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கள் என்றால் ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்னு சொல்வார்கள். இந்த ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டம் தொடங்கிய நாளிலிருந்து அதன் பின்னர் வரக்கூடிய காலத்திற்கு தான் அந்த சட்டம் பொருந்தும் அப்படிங்கிறதுக்கு தான் ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட். என்றைய தேதியில் சட்டம் அமலுக்கு வருகின்றதோ அந்த அமலுக்கு வந்த தேதியில் இருந்து தான் அந்த சட்ட திருத்தம் வந்து அதற்கு பின்பு தான் பொருந்தும். இந்த ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அப்படிங்கிறத பொறுத்தளவு, சாரி, இந்த ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் என்பதை பொறுத்தளவு ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டமானது கடந்த காலத்திற்கும் பொருந்தும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சட்ட திருத்தத்தில் வந்து இந்த வழக்கினுடைய உரிமையாளரான செங்காளியப்ப கவுண்டர் 1946க்கு முன்பு இறந்தாரா அல்லது 1946க்கு பின்பு இறந்தாரா அப்படிங்கிறத வந்து இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் டிசைட் பண்ணுறாங்க. அவ்வாறு டிசைட் பண்ணப்படும் பொழுது இந்த வழக்கினுடைய தரப்பினரான இந்த வாதியின் தந்தை, சாரி, வாதியின் தாயாரான இந்த வாதியின் தாயார் ஒருத்தர் இருக்கின்றார். அவருடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லம்மாள் என்பவர்கள் தான் இந்த வாதியினுடைய தாயாராக இருக்கின்றார். இந்த வாதி என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Hindu Women's Rights Property Act 1937இன் படி என்னுடைய தாயாரான இந்த நல்லம்மாள் என்பவருக்கு கிடைக்கப்பட்ட பாக உரிமையிலிருந்து எனக்கு பாக உரிமை உண்டு. அந்த பாக உரிமையை பொறுத்தளவு இந்து சக்சஷன் ஆக்ட், இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிரிவு 14 கிளாஸ் 1இன் படி இந்த வழக்கு சொத்தில் எங்களுக்கு முழுவதுமான உரிமை உண்டு, அப்சோலிட் ரைட் உண்டு. அதனால் எனக்கு வந்து 5இல் 2 பாகம் வேண்டும் அப்படிங்கிறதுக்கான கட்சி செய்கின்றார். இப்போ இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிரிவு 14 கிளாஸ் 1 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டம் தொடங்குவதற்கு முன்போ அல்லது பின்போ ஒரு இந்து பெண் வைத்திருக்கும் சொத்தானது அந்த சொத்திற்கு அவர் முழு உரிமையாளராக இருக்க வேண்டும், அவர் ஒரு வரையறுக்கப்பட்ட உரிமையாளராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கப்படும் பொழுது இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிரிவு 14 கிளாஸ் 1இன் படி இந்த வாதியினுடைய தாயாரான நல்லம்மாளுக்கு இந்த சொத்தானது தனிப்பட்ட சொத்தா அல்லது இது ஒரு வரையறுக்கப்பட்ட சொத்தா அப்படின்னு நீதிமன்றம் டிசைட் பண்ணப்படும் பொழுது இந்த சொத்தை பொறுத்தளவு செங்காளியப்ப கவுண்டருக்கு பாத்தியப்பட்டு செங்காளியப்ப கவுண்டரின் இறப்பிற்கு பின்பு சுப்பையா கவுண்டரும் அவருடைய சகோதரருமான கிருஷ்ணமூர்த்தி கவுண்டரும் வழக்கு சொத்தை தனித்த சுவாதீனத்தில் வைத்திருந்த பொழுது வாதியின் தாயார் மேற்படி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சுப்பையா ஆகியோரிடமிருந்து வழக்கு சொத்தில் எந்த விதமான பாகமும் கேட்காமல் அவரும் காலப்போக்கில் இறந்து போய்விடுகிறார். அவர் எந்த விதமான பாகமும் அவரிடமிருந்து கேட்காத பொழுது இந்த சொத்தானது இந்த வாதியின் தாயாரான நல்லம்மாளுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு தனித்த சொத்து கிடையாது, இது ஒரு வரையறுக்கப்பட்ட சொத்து அப்படிங்கிறதுக்கான ஒரு டிசைட் பண்ணுறாங்க மேல்முறையீட்டு நீதிமன்றம். இரண்டாவதாக என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Hindu women's rights property act 1937 ஒரு வழக்கு சொத்தில் பொறுத்து அந்த வாரிசுதாரர்களுக்கு பாக உரிமை இது கிடைக்கக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்தில் வந்து வழக்கு சொத்தினை பொறுத்தளவு முழுமையான விசாரணைக்கு பின்பு இந்த வழக்கின் உரிமையாளரான செங்காளியப்ப கவுண்டர் என்பவர் 1946ஆம் ஆண்டுக்கு முன்பே இறந்து போய்விட்டார் என்று தெள்ளத் தெளிவாக தெரிகிறது என்று டிசைட் பண்ணுறாங்க. அது எவ்வாறு டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தை பொறுத்தளவு OS number 79/1946 என செங்காளியப்ப கவுண்டருக்கும் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மற்றொரு நபருக்கும் எதிராக வழக்கு ஒரு கீழமை நீதிமன்றத்தில் நடக்கப்படும் பொழுது, அந்த வழக்கில் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த வழக்கில் செங்காளியப்ப கவுண்டர் இறந்ததற்கு பின்பு வாரிசுதாரர்கள் இந்த வழக்கில் சேர்க்கப்படுகின்றார்கள். அப்போ அவர் எந்த தேதியில் இறந்து போனார் என்பதை வந்து அந்த வழக்கில் வாரிசுதாரர்களாக சேர்க்கப்பட்ட கீழமை நீதிமன்றத்தில் வாரிசுதாரர்களாக சேர்க்கப்பட்ட நடவடிக்கையை பொறுத்து இவர் 1946ஆம் ஆண்டுக்கே முன்பே இறந்து போய்விட்டார். அதனால் இந்த சட்டம் Hindu women's rights property act 1937 திருத்தம் செய்து கொண்டு வரப்படும் பொழுது இந்த சட்டம் வந்து விவசாய நிலத்திற்கு வந்து பொருந்தாது இந்த அப்படின்னு வந்து முடிவு செய்கிறாங்க. ஏன் பொருந்தாது என்று பார்க்கப்படும் பொழுது, இந்த சட்டம் திருத்தம் செய்து கொண்டு வரப்படும் பொழுது 1946ஆம் ஆண்டிற்கு பின்பு சொத்தின் உரிமையாளர் இறந்திருந்தால் அந்த சட்டத்தில் விவசாய நிலங்களில் பாக உரிமை கேட்க முடியும் என்றும், அதற்கு முன்பு இறந்து போயிருந்தால் அந்த சட்டத்தின் அடிப்படையில் பாக உரிமை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தில் மிக தெள்ள தெளிவாக இருக்கப்படும் பொழுது, இந்த சாட்சியங்களை வைத்து பார்க்கப்படும் பொழுது, இந்த சட்ட திருத்தத்திற்கு முன்பாகவே இந்த சொத்தினுடைய உரிமையாளரான செங்காளியப்ப கவுண்டர் இறந்து போய்விட்டார். அதனால் இந்த வாதியினுடைய வழக்கின் அடிப்படையில் Hindu women's rights property act 1937இன் படி இவர் வந்து பாகம் கேட்க முடியாது அப்படிங்கிறத தீர்மானிக்கின்றார்கள்.
அதேபோல் Hindu Women's Rights Property Act 1937இன் அடிப்படையில் இந்து சக்சஷன் ஆக்ட் 1956 14 கிளாஸ் 1இன் படி அந்த வழக்கு சொத்தில் முழுமையான உரிமை அப்சோலிட் ரைட் வந்து வாதிக்கு கிடையாது அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறாங்க. அப்போ இந்த சட்டம் ஒரு சட்டம் வந்து கொண்டு வரப்படும் பொழுது அதற்கு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் உண்டா அல்லது ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் உண்டா அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது இந்த சட்டத்தை பொறுத்தளவு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்டை பொறுத்தளவு இந்த சட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா இல்லை அப்படிங்கிறதுனா மிக தெள்ள தெளிவாக தீர்மானிக்கின்றார்கள். அதே போல் இந்த சட்டத்தில் வந்து இந்து உமன்ஸ் ரைட்ஸ் ப்ராப்பர்ட்டி ஆக்டின் கீழ் வந்து ஒரு பாக உரிமை கேட்கப்படும் பொழுது அதனை வந்து ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்டா அல்லது ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்டா அந்த சொத்தின் உரிமையாளர் எப்பொழுது இறந்து போனார் என்பதனை முழுமையாக வழக்கை தாக்கல் செய்த வாதி நிரூபிக்கப்படவில்லை என்றும் மிக தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள். அப்படி பார்க்கப்படும் பொழுது இந்த வழக்கின் பொறுத்தளவு இந்த இந்து பெண்ணுக்கு வந்து என்ன கிடையாதுன்னு சொல்கிறாங்க, வழக்கு சொத்தில் பாக உரிமை கிடையாது அப்படிங்கிறத ஒரு தீர்மானிக்கின்றார்கள். இவர்கள் வந்து எந்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு வைத்து கேட்கிறார்கள் பார்த்தீங்களா, Hindu Women's Rights Property Act 1937இன் படி தன்னுடைய தந்தை செங்காளியப்ப கவுண்டர் இறப்பிற்கு பின்பு தன்னுடைய தாயாரான நல்லம்மாள் என்பவருக்கும் அந்த வழக்கு சொத்தில் பாக உரிமை உண்டு. அதனால் என்னுடைய தாயாரான நல்லம்மாளுக்கு கிடைக்கப்பட்ட சொத்திலிருந்தே தான் எனக்கு இரண்டில் வந்து 5 பாகம் வேண்டும் என்று இவர் வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ இவருடைய தாயாரான இவர் தாயாருக்கு நல்லம்மாள் என்பவருக்கு அதில் பாக உரிமை கிடைக்கப்பட்டதா அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது தாயாரான நல்லம்மாள் என்பவர் உயிரோடு இருந்த காலத்தில் கூட அந்த தன்னுடைய சகோதரர்களான யாரிடமிருந்து கேட்கப்படவில்லை, அந்த சுப்பையா கவுண்டரிடமோ அல்லது அவருடைய சகோதரரான கிருஷ்ணமூர்த்தி கவுண்டரிடமோ வழக்கு சொத்தை பொறுத்தளவு தனித்த சுவாதீனத்தில் வைத்திருந்த பொழுது வாதியின் தாயாரும் மேற்படி கிருஷ்ணமூர்த்தி சுப்பையா ஆகியோரின் தாயாருமான நல்லம்மாள் ஆகியோர் வழக்கு சொத்தில் எந்த பாகமும் கேட்காமல் இருந்துள்ளார். அப்படி இருக்கப்படும் பொழுது இந்த சொத்தை பொறுத்தளவு தனித்த சொத்தாக அவருக்கு கிடைக்கப்பெறவில்லை. இது வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட சொத்து அப்படிங்கிறதுக்கு ஒன்று டிசைட் பண்ணுறாங்க. ஒரு இந்து பெண்ணுடைய சொத்து தனித்த சொத்தா அல்லது வரையறுக்கப்பட்ட சொத்தா என்று முடிவு செய்ய எதில் முடிவு செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிரிவு 14 கிளாஸ் 1 அடிப்படையில் தான் முடிவு செய்கிறார்கள். அவ்வாறு முடிவு செய்யப்படும் பொழுது இந்த நல்லம்மாள் என்பவருடைய சொத்தை பொறுத்தளவு அது ஒரு வரையறுக்கப்பட்ட சொத்தாகத்தான் காணப்படுகிறது. அவர் உயிரோடு இருந்த காலத்தில் அந்த சொத்தை அவர் வந்து கூட்டாக அனுபவம் செய்துள்ளார், அவ்வளவுதான் ஒழிய அந்த சொத்தில் அவருக்கு தனித்த விதமான உரிமைகள் கிடையாது. அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து வாதிக்கு வந்து பாக உரிமை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கடந்த 20/6/2023 தேதி வந்து ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. அப்போ இந்த வழக்கை பொறுத்தளவு நாம் இதில் வந்து என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் பாக உரிமை கேட்கலாம். இந்த பாக உரிமையை பொறுத்தளவு இந்து வாரிசுரிமை சட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் கேட்க முடியுமா என்றால், Hindu Women's Rights Property Act அப்படின்னு சொல்லி 1937 என்று ஒன்று உள்ளது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் கூட பாக உரிமை கேட்பதற்கு உரிமை உண்டு. அதை மிக தெள்ள தெளிவாக வழக்கை தாக்கல் செய்தவர்கள் தான் வந்து மாண்பு நீதிமன்றங்களில் வந்து நிரூபணம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரிகின்றது. அதனால் இது சமீபத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான். நண்பர்கள் வந்து இந்த வழக்கின் விவரங்களை பொறுத்தளவு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.